பெண் வேடமிட்டு பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட பிக் பாஸ் பிரபலம் விக்ரமன் கையும் களவுமாக சிக்கிய காட்சிகள்தான் இவை.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பாலியல் குற்றவாளி விக்ரமன், விசிகாவை சேர்ந்த பாலியல் குற்றவாளி, திராவிடத்தை சேர்ந்த பாலியல் குற்றவாளி, பாலியல் அயோக்கியன், பெண் வேஷம் போட்டு இரவில் சில்மிசம் பண்ண பாலியல் அயோக்கியன் விக்ரமன் அப்படின்னு தான் சொல்லணும். விசிக கட்சியில் இருக்க இந்த வன்னியரசு வந்து அண்ணன் சீமான் அவர்களை பாலியல் குற்றவாளி அப்படிங்கிறது, இந்த திராவிட எச்சசூர்கள்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்களை பாலியல் குற்றவாளிங்கிறது, இந்த பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த ஒருத்தர் அமணிய மதன் அவங்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் பாலியல் குற்றவாளின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலுமே பாலியல் குற்றங்களை செய்யக்கூடியவங்க இந்த திராவிட கட்சியை சேர்ந்த இந்த விசிகாவை சேர்ந்த இந்த விக்ரமன் போன்றவர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோவை தான் நீங்கள் வந்து முன்னாடி பார்த்துருப்பீங்க. பொம்பளை வேஷம் போட்ட லேடி கெட்டப் போட்டு என்ன பண்ணியிருக்கான், அங்கே ஐயப்பந்தாங்கல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து குடியிருந்திருக்கிறான். இரவு ரெண்டு மணி ஆச்சு அப்படின்னா பெண் வேஷம் போட்டுறது, புரியுதுங்களா? பெண் வேஷம் போட்டு அப்படியே அங்கே இருக்கக்கூடிய இருபத்தி மூணு வயசு ஒரு ஆண் ஊழியரை போய் கற்பழிக்கிறது, ரேப் பண்ணுறது, பாலியல் குற்றம் அத்துமீறல் வந்து பண்ணுறதுங்கிற ஒரு ஒஸ்ட்டு பிஹேவியர் இருக்கலே ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு கேவலமான ஒரு இழிவான பிறவிகள் தான் இந்த கூட்டம், திராவிட கூட்டம் அப்படிங்கிறது உதாரணம் இப்போ வந்திருக்க இந்த நியூஸு. அவ்வளோ கோபங்கள் வருது. அண்ணன் சீமான் அவர்களை எந்தெந்த மாதிரிலாம் இவங்க பேசினாங்க. ஆனால் இந்த விக்ரமனுக்கு வந்து பேசுவாங்க இல்லைன்னா பேச மாட்டாங்க. இந்த அதர்ம மனோஜ் இவனுக்கு இந்த கிருபா முனுசாமி வந்து கேஸ் கொடுத்தாங்க இல்லையா, இந்த மாதிரி இவன் வந்து எனக்கு வந்து பாஞ்சு லட்ச ரூபா வாங்கி ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காதலிச்சு ஏமாற்றி பாஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டு கடைசியில் வந்து யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்னவன் இந்த விக்ரமன். அப்போ தான் வந்து இவன் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ஆட்களோட இவனுக்கு வந்து தொடர்பு இருக்குது, அதில் வந்து ஆண்களும் அடங்குவாங்க, நல்லா கேட்டுக்குங்க, ஆண்களும் அடங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ தான் தெரியுது இவன் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி. இவன் ஒரு ஆணாக இருக்கிறான், இவன் என்ன பண்ணுறான், இன்னொரு ஆணோட வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறான், அது லேடி கெட்டப் போட்டு. இந்த மாதிரி ஒரு அயோக்கிய பையன் தான் அந்த விக்ரமன் அப்படிங்கிற நியூஸை பார்த்துட்டு அவ்வளோ தூரம் ஒரு சாக்காது. இதில் சாக்காகிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. இந்த விபி ராக்கர்ஸ் அப்படிங்கிறவன் சொந்த அண்ணன் மகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்குறான். திராவிடத்தை சேர்ந்தவன் தான் அவன். இந்த பெரியார் சரவணர்லாம் அவனுக்கு வேலை இதுதான். அதே மாதிரி இந்த விஜய் பழனிசாமிங்கிறவங்க எந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கணவர் வச்சார் அப்படின்னு சொல்லி தெரியும். அவருக்கு வந்து சுப்பையா பாண்டியன் எல்லாம் தொடர்பு, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுறது மட்டும் பார்த்தீங்கன்னா இதே விக்ரமன் எப்படி பேசுவான்னா, பெண் ஏன் அடிமையானால் பெரியார் வந்து சொல்லியிருக்கிறாரு, கர்ப்பப்பையை கழட்ட சொல்லியிருக்காரு, தாலி கட்டுறது அடிமை சின்னம் சொல்லியிருக்காரு அப்படின்லாம் பேசுவான். பேசிட்டு இவனே கல்யாணம் பண்ணி இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கான், தாலி கட்டி கல்யாணம் பண்ணுவான். பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஆனால் இதில் உச்சகட்டமாக போய் என்ன பண்ணியிருக்கான், லேடி கெட்டப் போட்டு அத்துமீறி இருக்கான், அதுவும் இரவு ரெண்டு மணிக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது.
ராஜமுருகன் அதே அப்பார்ட்மெண்ட்டில் ராஜமுருகனுடைய மனைவி, டைரக்டர் ராஜமுருகன் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி வந்து இந்த இதில் வந்து பாலியல் அத்துமீறி நடக்குது இந்த அப்பார்ட்மெண்ட்டில், என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து கவனித்து அங்கே இருக்க ஆட்கள்லாம் பார்க்குறாங்க. இவன் என்ன பண்ணியிருக்கான், நள்ளிரவு ரெண்டு மணிக்கு களத்தில் இறங்கியிருக்கான். அயோக்கிய பைய, திருட்டு பைய அப்படின்னு தான் சொல்லணும். காம கொடூரன், பாலியல் குற்றவாளி, இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்குது எல்லா வார்த்தையும் சொல்லலாம். ரெண்டு மணிக்கு போய் அங்கே இருக்க ஊழியர்கிட்ட போய் இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அத்துமீறி இருக்கான், பாலியல் அத்துமீறி இருக்கான். அத்துமீறி ஒரு ஒரு சில நாட்கள் என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு முடியாமையே போயிடுச்சு. ஏன்னா அவன் அத்துமீறி இருக்கான், ரேப் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு போய் மருத்துவமனையில் வந்து அனுமதி நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு என்ன இது நடந்துக்கிட்டே இருக்குது, இது பொம்பளை மாதிரி தெரியலையே, லேடிஸ் மாதிரி தெரியலையே, இப்போ வந்து ஒரு மாதிரி அலையுது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கேமராவில் படம் பிடிச்சிருக்காங்க. பார்த்தா இவன் பெண் வேஷத்தில் இருந்த ஒரு ஆணாக இருக்கக்கூடிய விக்ரமன் பிடிச்சி அவன் சட்டையை பிடிச்சி கிழிச்சு அப்படியே உரிச்சு மூஞ்சி கிழிச்சு பார்த்தான்னு தெரியுது. இந்த படத்தை பாருங்கள், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் போட்டிருக்கான் பாருங்கள், அதே மூஞ்சி அதே அப்பார்ட்மெண்ட்டில் இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் வரை இருந்திருக்கிறான். என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா பிடிச்சி அடித்து கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. ஆனால் அப்போதைக்கு இந்த நியூஸ் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் நடந்திருக்கு நியூஸ் வரல. அதுக்கப்புறம் இந்த வீடியோ இப்போ தான் லேட்டராக வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அப்போயே வந்து என்ன காசை கொடுத்து இவன் தான் அரசியல் பொலிட்டிக்கல் விசிகா அப்படிங்கிற ஓசிகா கட்சியில் பாலியல் குற்றவாளிகளோட ஒரு கட்சி அப்படி தானே சொல்லணும். ஆனால் சீமானை சொன்னீங்களாடா வெக்கங்கட்டவங்களா, இப்போ எங்கடா போய் உங்கள் மூஞ்சி வச்சு இந்த வன்னியரசு தான் கேட்கணும். வன்னியரசு ஐயா, வன்னியரசு வன்னியரசு அண்ணன் சீமானை சொன்னீங்களே, இப்போ உங்கள் கட்சியில் தானே இருக்கா விசிகால, ஓசிகா கட்சியில், ஓசிகா ஓசி சோர் கட்சி. அவர் இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, பாலியல் குற்றவாளியா இல்லை வந்து பெண் வேஷம் போட்டு ஆணை வந்து கற்பழித்த எப்படிப்பட்ட நபர்? அப்படி தான் தலைப்பு வைக்கணும். பெண் வேஷம் போட்டு ஆணை கற்பழித்த பாலியல் குற்றவாளி விக்ரமன், விசிகா கட்சி, வன்னியரசு அதிர்ச்சி அப்படின்னு தான் வைக்கணும்னு இருக்கேன். இதை வந்து இந்த கபோதி அதர்வ மனோஜ் வந்து வீடியோ போட்டு பேசுவானா? இதே கிருபா முனுசாமி மேட்டரில் வரும்போது நம்ம அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருந்தோம். ஆனால் இந்த திராவிட கூட்டம் இருக்குல்ல, இந்த யூடியூப் கூட்டம் சாதனம், அதுலேயும் அதர்வ மனோஜ் எப்படி தெரியுமா வீடியோ போட்டான், கிருபா முனுசாமி என்ற பெண்ணை விக்ரமனானவர் காதலித்து இருந்தாலும் பணம் வாங்கி இருந்தாலும் வாங்கிய பணத்தை அவர் அப்போதே திருப்பி கொடுத்து விட்டார், அதனால் அவர் பாலியல் குற்றவாளி ஆக மாட்டார் அப்படின்னு, காதலித்து ஏமாத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வரல. அதில் வந்து பணம் வாங்கியிருக்காங்க, பணம் திருப்பி கொடுத்தாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு, பாலியல் ரீதியாக உறவலாக இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து நியாயப்படுத்தி பேசினவன் தான் அந்த அதர்வ மனோஜ். அண்ணன் சீமான் அவர்களை எப்பயோ பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷமா நடந்த விஷயத்தை வச்சுட்டு அவர் பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளிம்பா. ஆனால் அந்த பெண் வந்து அவ்வளோ தூரம் கொள்கிறாங்க, என்னை ஏமாத்திருக்கான் உடல் அளவில் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்ல கூச்சப்படுறாங்க, இவன் பண்ணியிருக்காங்க நடந்திருக்குது, ஆனால் சொல்ல கூச்சப்படுறாங்க. இவன் அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். ஏங்க ஆணே விட்டு வைக்க மாட்டான், இவன் எங்கெங்க பெண்களையெல்லாம் விட்டு வைக்க போகிறான்? காதலிச்சு காதலிச்சு இவனுக்கு இதே வேலை தாங்க, காசை வாங்க வேண்டியது, பெண்ணை காதலிக்க வேண்டியது. அவங்க கொஞ்சம் காசு வச்சுருக்கிறாங்க, இல்லை அவங்க வந்து உழைக்கிறாங்க, உழைச்சி அவங்க சொந்த காலில் நிற்கிறாங்க அப்படின்னா காசை கொடு, நான் வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறது, அறிவு திருட்டு பண்ணுறது. அவங்க வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்காங்க அப்படிங்கிறனால கிருபா முனுசாமிகிட்ட ஃபோனை போட்டு இது என்ன, இது எப்படி, இது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறது. அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் ஏதோ இவனே பண்ண மாதிரி சீனை போடுவான். இவன் வந்து பிக் பாஸில் பேசுவான், அறம் அறம் வெல்லும் அறம் வெல்லும் நீதி வெல்லும் நியாயம் வெல்லும் பேசுவான். ஆனால் பாருங்கள், பண்ணுறது பூரா திருட்டு, பிராடு, புத்தலாட்டம், பெண் வேஷம் போட்டு ஆணை கற்பழிச்சிருக்கான். எப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய பயலாக இருக்கான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அசீம் அண்ணன் சொல்லுவான், அசீம் அண்ணன் பெண்களை மதிக்க மாட்டாப்புல, பெண்களை வந்து வாடி போடின்னு பேசுகிறாப்புல, அசீம் வந்து ஒரு சாக்கடை, அசீம் வந்து ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்டவர் அப்படின்னு பேசுவான். ஆனால் இவன் ஆணாக இருந்துக்கிட்டு பெண் வேஷம் போட்டு ஆணை கற்பழிச்சவனாக இருக்கிறான். எப்பா டே என்னடா இது, எப்படிப்பட்ட ஒரு நியூஸ் பாருங்கள். இந்த பாலிமர் செய்தியில் பார்த்துட்டு நம்பவே முடியல. அதுக்கப்புறம் ட்விட்டர் பக்கம் போய் பார்த்தா நிறையா பேர் போட்டிருக்காங்க, இந்த நாய்க்கு நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணோமே, ஒரு காம கொடூரனுக்கு சப்போர்ட் பண்ணோம் பிக் பாஸில், பிக் பாஸில் அறமுன்னு முறமுன்னு பேசினானே, என்னடான்னா இப்படி வந்து ஒரு ஆணாக இருந்துக்கிட்டு ஒரு பெண் வேஷம் போட்டு ஒரு ஆணுகிட்ட வந்து அத்துமீறி இருக்கானே, இவன்லாம் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனாக இருப்பான், இவனையெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, தமிழ்நாடு அரசு இவனை பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் கல்யாணம் வேறு பண்ணிட்டான், கிருபா முனுசாமி இல்லை, இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான். இவன் பேசுவான், periyar வந்து கர்ப்பப்பையை அவுக்க சொன்னார், தாலி கட்டக்கூடாதுன்னாருன்னு, பெண் ஏன் அடிமையானால்னு. ஆனால் தாலி கட்டக்கூடாதுன்னு periyar சொன்னால் கொள்கை ஏற்றுக்கிட்டு போய் தாலி கட்டுவான். கேட்டால் என் பெண் என் மனைவி ஆசைப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தாண்டா அயோக்கிய எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க. அவங்கவுங்க விஷயத்தில் எப்படி பண்ணணுமோ, இந்துக்கள்னால் இந்து முறைப்படி, கிறிஸ்டின்னா கிறிஸ்டின் முறைப்படி அப்படி தானே சொல்லுவாங்க. அப்போ அதை நீ வந்து தாலி கட்டுறதுக்கு அடிமை சின்னம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வெக்கமே இல்லாமல் உன் மனைவி சொன்னாங்க தாலி கட்டிட்டு அதெல்லாம் பண்ணுவான். இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து திராவிட பன்றிகள் எல்லாம் வீடியோ போடலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீடியோ போட்டு வியூஸ் போதோ போலையோ அது நம்மளை முக்கியம் இல்லை. அவங்க முகத்திரையை வந்து நம்ம கிழிக்கணும். எல்லா நம்மளுக்கு பூரா எல்லா வீடியோ போடுங்கப்பா, இவனுடைய முகத்திரையை வந்து கிளி கிளின்னு கிழிச்சு விடுங்க. அப்போ தான் இது நாலு பேர்த்துக்கு போய் சேரும். திராவிடம் அப்படின்னா ஆணாக இருந்துக்கிட்டு பெண் வேஷம் போட்டு ஆணை கற்பழிக்கிற கூட்டம் அப்படிங்கிற மாதிரி பரப்புங்க. எப்படி அண்ணன் சீமானவங்க பாலியல் குற்றவாளின்னாங்கல்ல, இதுக்கு பதிலாக இது செய்யுதாதீங்க. இதை நம்ம வந்து பண்ணணும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.